எங்கே யதார்த்தமாக பார்த்தீங்களா?
யாரை எங்க ஓட்டு சிறுசுக்காரன் இந்த இதுக்குள்ளே போய் இப்படி லாக் ஆகிடுச்சு.
சின்னது தானா? இதுலையா? எந்த இடத்துல?
இந்த வழியாக போய் இந்த வழியாக வந்துருச்சு.
இதில் வந்துருச்சா வெளியே?
வரல, நான் அடைச்சி வச்சிருக்கேன்.
ஆ, ஓ அடைச்சி.
உள்ளே நின்று எட்டி பார்த்துட்டு திரும்பி உள்ள ஓடி.
இப்போ தண்ணி ஊற்றுனா இந்த வழியாக வெளியே வந்துருமில்ல தண்ணி?
ஆ வந்துடுவேன். அதில் ஒரு கவர் போட்டு கட்டினா வரும்.
ம், அதையும் அந்த இதை எடுத்துருவோம். பரவாயில்ல, எவ்வளோ எவ்வளோ அடைப்பு போட்டு வச்சுருக்கீங்க. வரட்டும் வரட்டும். தண்ணியை மட்டும் அப்படியே சைஸாக போய் அமர்த்துங்க. வாடா வாடா, வெளியே வாடா. சாரா சாரா. ம், வெளியே வர வச்சுக்கிறோம். அமைதியாக மட்டும் இருங்க.
இல்லை, அது உள்ள இது ஊற்றிட்டு சின்ன.
அதான் அதான் இல்லை போல, அப்படியே போயா, வெளியே போயா. சரி சரி, பயப்படா பயப்படா. வாளியில் தண்ணி எடுங்க. தண்ணி வாளியில் தண்ணி எடுங்க. இங்கே பாருங்கள், இந்த பாம்புக்கு வந்து ஒரு சாக்கடை ஹோலுக்குள்ளே போயிடுச்சு. தின்னர் பூரா ஊற்றி விட்டுட்டு ரெண்டு சைடையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் முடியாதுன்ற பட்சத்துக்கு நம்மளுக்கு கால் பண்ணியிருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. பாவம், இந்த பாம்பு வந்து இப்போ மயக்கத்தில் இருக்குது, அரைகுறை மயக்கத்தில் தான் இருக்குது. பாவம். இப்போ வந்து அதுக்கு சோப்பு போட்டு கழுவி அந்த தின்னர் வாடையெல்லாம் எடுத்துட்டு, ஸோ அதுக்கு வந்து இன்னும் தெளிவாகலை. அந்த உடம்புல வந்து அந்த பிசு பிசுப்பு நான் தொடுறப்ப அங்கே பாருங்கள், ஸ்கின்னு இதெல்லாம் போயிடுச்சு. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு நீங்கள் என்னத்தை சொல்கிறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள். சரிடா, சரி சரியா, கவலைப்படாத. ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம். எப்போனாலும் ஓடி வரோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம் கொஞ்சம் ஆக்டிவ் ஆக்டிவ் ஃப்ரீ ஆகிட்டியா?
உப்பு என்ன குடிக்கலையா?
இது இது
ம். தண்ணி உப்பாக இருக்கும்.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான். கொஞ்சம் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்
தண்ணி போட்டோம்னா கொஞ்சம் தெளிச்சாயிருமா?
அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். ம் சூப்பர் சூப்பர். தெளிவாயிட்டீங்களா? சரி, அது மேலே இருக்கிற பயத்தில் பண்ணிட்டாங்க. இது பச்சை பிள்ளைன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். போகலாமா?
ஐடி அழகேந்திரன் கால் வருதுண்ணே.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
கட் பண்ணிடுவாங்க.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த பாம்பு வந்து ஃபுல்லாக திண்ணர் ஊற்றுனால உடம்புல இருக்கிற தோலெல்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. ஸோ ரொம்ப மூச்சு முட்டி கிடந்துச்சு. இப்போ வந்து அதை கொஞ்சம் ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து கொஞ்சம் ஆக்டிவாக ஆக்கி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும். சூப்பர் சூப்பர்யா, இதான் எனக்கு வேணும். வெரி குட்யா, அவ்வளோதான்யா. Very good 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 good. நல்லா இருக்கீங்களா? போகலாமா நம்ம? ம் very good very good very good very good. அவ்வளோதான் அவ்வளோதான்யா அவ்வளோதான்யா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. தங்கப்பிள்ளை அவ்வளோதான்யா தங்கப்பிள்ளை. சரியாயிட்டீங்க சரியாயிட்டீங்க. Good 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 good. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. அவ்வளோதான்யா. போகலாமையா போகலாமையா. தெளிவாயிட்டீங்க. சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. Good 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 good. Very good very good very good very good very good. சரி அப்படியே போங்க. அப்போ இங்கேயே வாங்க. இந்த மாதிரி உங்கள் வீடு இதில் இருக்குது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துலேருந்து ஒரு ரெஸ்கியூ கால் வந்துருச்சு. ஸோ இங்கே பாம்பு வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த சாக்கடை ஹோலுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டு பக்கமே கவர் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ பரவாயில்லையே, நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, அப்போ பாம்பை ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்க்குறப்ப அது ரெண்டு பக்கமும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாம்பு பிடிக்கிறப்பே தெரிஞ்சிருச்சு. அவங்க வந்து திண்ணறை வந்து ஃபுல்லாக ஊற்றி விட்ருக்காங்க, எங்கிட்டாவது போயிருக்கிறோம் அப்படின்னு. ஸோ அந்த திண்ணர் ஃபுல்லாக அந்த உடம்புல பட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கின்னு இதெல்லாம் இதாயிருச்சு, கிட்டத்தட்ட ரொம்ப அன்கான்ஷியஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா தண்ணியெல்லாம் விட்டு கழுவி ஃபஸ்ட் எய்ட் பண்ணி ஊதியெல்லாம் விட்டுட்டு ஸோ இப்போ ஆக்டிவாக ஆகிட்டாங்க. ஸோ மீண்டும் எங்களை மாதிரி ஆளுங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸுங்க, ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு, நாங்கள் எங்களை மாதிரி வாலண்டியர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு உடனடியாக ஓடி வரோம். இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு உங்களுக்காக நாங்கள் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. நீங்கள் அடைச்சி வச்சிங்க கவர் போட்டு அதெல்லாம் சந்தோஷம். பட் இந்த திண்ணறு, இந்த மண்ணெண்ணெய் ஊற்றுறது, இந்த மாதிரி வேலைகள் தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம். ஸோ இப்போ இந்த பிள்ளைய வந்து காப்பாற்றியாச்சு, பத்திரமா ஆக்டிவ் ஆகிட்டாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்கின்னு மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது, அதுவும் சரியாயிரும். ஸோ நல்லா தெளிவாகிட்டாப்புல. நம்ம வீடியோலேயே உங்களுக்கு தெ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ எந்த அளவுக்கு முதல் ஆக்டிவாக இருக்குது. இப்போ பாருங்கள், அவரே வந்து
போங்க. ஆ சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அவ்வளோதான்யா. வெரி குட் வெரி குட். சரியாயிட்டீங்க. போங்க போங்க, அவ்வளோதான். போகலாம் போகலாம். சரி போ. அவங்க அந்த மாதிரி பண்ணதுக்கு சாரி கேட்டாங்க. சரி உள்ளே போ. ஸோ பாருங்கள், இந்த பாம்பு எவ்வளோ ஆக்டிவாக போகுதுன்னு பாருங்கள். ஸோ அந்த பாம்பு உயிரை காப்பாற்றியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.